ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல்ல உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
காஞ்சிபுரம் மக்களுக்கு வணக்கம். காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியில மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. செங்கல்பட்டு, திருப்போரூர், செய்யூர் தனி, உத்திரமேரூர், மதுராந்தகம், காஞ்சிபுரம்னு மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கியதுதான் காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில மொத்தம் பதினொன்று வேட்பாளர்கள் களமிறங்குறாங்க. அதுல மொத்தம் ஒன்பது ஆண் வேட்பாளர்கள், இரண்டு பெண் வேட்பாளர்கள் களமிறங்குறாங்க. இதுல ஐந்து கிராஜுவேட்ஸ் இருக்காங்க, இரண்டு கோடீஸ்வர வேட்பாளர்கள் இருக்காங்க, ஒரு குற்றப்பின்னணி இருக்கக்கூடிய வேட்பாளர் இருக்காங்க, ஆறு சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்காங்க. வாங்க அவங்களோட விவரத்தை பத்தி பார்ப்போம். இந்த தொகுதியோட முதல் வேட்பாளர் எஸ் இளையராஜா. இவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் யானை. இவருடைய வயசு முப்பத்தி ஆறு. M A MPhil BTech L L B படிச்சுட்டு பிசினஸ் செஞ்சு வரதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு பதினொன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம். இவருடைய கடன் தோராயமாக மூன்று லட்சம். அதனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு எட்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளோ குற்றப்பின்னணியோ இல்ல அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்த வேட்பாளர் ஜி செல்வம். இவர் வந்து டிஎம்கே சார்பாக போட்டியிடுறாரு. உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு நாற்பத்தி ஒன்பது. BCom, M Com, LLB, MPhil படிச்சிருக்கிறதாவும் விவசாயம் செஞ்சு வரதாவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் வந்து ஒன்பது புள்ளி ஏழு லட்சம். இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு இரண்டு புள்ளி மூன்று ஆறு கோடி. இவருடைய கடன் தோராயமாக முப்பத்தி ஒரு லட்சம். அதனால நிகர சொத்து மதிப்பு இரண்டு கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளோ குற்றப்பின்னணியோ இல்லை. அடுத்த வேட்பாளர் இ ராஜசேகர். இவர் ஏடிஎம்கே சார்பாக போட்டியிடுறாரு. இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுறாரு. இவர் ஏஜ் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு. இவர் பதினொன்றாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய ஆக்குபேஷனா ரியல் எஸ்டேட், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹ் ரெண்டல் இன்கம் மூலமா இவருடைய வருமானம் வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவங்களுடைய போன ஆண்டு குடும்ப வருமானம் மைனஸ் நாற்பத்தி ஒரு லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு அறுபத்தைந்து புள்ளி ஒன்பது ஐந்து கோடி. இவருடைய கடன் தோராயமாக இருபத்தி ஒன்பது கோடி. அதனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு முப்பத்தி ஆறு கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளோ குற்றப்பின்னணியோ இல்ல அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்த வேட்பாளர் வி சந்தோஷ்குமார். இவர் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. மைக் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு நாற்பத்தி ஒன்பது. பிடெக் ஐடி படிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய last annual income of the family வந்து முப்பத்தி இரண்டு புள்ளி நான்கு ஐந்து லட்சம். இவருடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஒரு லட்சம். இவருடைய கடன் தோராயமாக ஐம்பத்தி எட்டு லட்சம். அதனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு லட்சம். இவர் மேல ஒரு வழக்கு இருப்பதா குறிப்பிட்டிருக்கிறாரு.
பொதுவெளியில் ஆபாசமாக பேசியது தொடர்பான ஒரு குற்றவியல் வழக்கு. நம்முடைய அடுத்த வேட்பாளர் வி ஜோதி. இவங்க பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாங்க. மாம்பழம் சின்னத்துல போட்டியிடுறாங்க. இவங்களுடைய வயசு நாற்பத்தி ஒன்பது. ஏஎன்எம் நர்சிங் அண்ட் பிபிஏ படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க இல்லத்தரசியா இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய போன ஆண்டு குடும்ப வருமானம் வந்து இவங்க எங்கேயுமே குறிப்பிடல. இவங்களுடைய மொத்த குடும்ப சொத்து மதிப்பு முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஐந்து லட்சம். இவங்களுக்கு எந்த விதமான கடனோ குற்றப்பின்னணியோ இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க.
அடுத்த வேட்பாளர் எஸ் ரமேஷ். இவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுறாரு. இவர் போட்டியிடுற சின்னம் சிலிண்டர் சின்னம். இவர் வயது நாற்பத்தஞ்சு. எஜுகேஷன் வந்து டென்த்து படிச்சிருக்காரு சொல்லியிருக்காரு. இவர் ஆக்குபேஷன் வந்து அக்ரிகல்ச்சர் லேபராக இருக்கான்னு சொல்லியிருக்காரு. இவர் லாஸ்ட் ஆனுவல் இன்கம் எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு டோட்டல் ஆசெட் வந்து எட்டு லட்சத்தி ஏழாயிரம் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடன் வந்து எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. குற்றவியல் வழக்கம் எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வேட்பாளர் எம் இளங்கோவன். இவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுறாரு. இவர் தர்பூசணி சின்னத்தில் போட்டியிடுறாரு. இவர் வயது வந்து நாற்பத்தி ஒன்று. இவர் எஜுகேஷன் டென்த்து பாஸ் ஆயிருக்கா சொல்லியிருக்காரு. ஆக்குபேஷன் வந்து நான் விவசாயின்னு சொல்லியிருக்காரு. லாஸ்ட் ஆனுவல் இன்கம் வந்து ஜீரோ இருக்கிறதா சொல்லியிருக்காரு. டோட்டல் ஆசெட் வந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. எனக்கு கடன் வந்து எதுவும் இல்லைன்னு குறிப்பிட்டிருக்காரு. நெட் ஆசெட் வந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் இருக்கிறது தான் சொல்லியிருக்காரு. கிரிமினல் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லைன்னு எனக்கு குறிப்பிட்டிருக்காரு.
அடுத்த வேட்பாளர் ஏ சூர்யா. இவங்க ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவங்க கேமரா சின்னத்துல போட்டியிடுறாங்க. இவங்களோட வயசு இருபத்தி ஒன்பது. பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு இல்லத்தரசியாக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பற்றி எங்கேயும் குறிப்பிடல. இவங்களோட மொத்த குடும்ப சொத்து மதிப்பு சுமாராக பதினைந்து லட்சம். எந்த விதமான கடனும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே பதினைந்து லட்சம். இவங்க மேல எந்த விதமான வழக்குகளோ குற்றப்பின்னணியோ இல்லை. அடுத்த வேட்பாளர் டி செல்வம். இவங்க ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவங்க வந்து மோதிரம் சின்னத்தின் சார்பாக போட்டியிடுறாங்க. ஐம்பத்தி ஏழு வயசான இவங்க ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் விவசாய கூலியாகவும் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களோட லாஸ்ட் ஃபேமிலி ஆனுவல் இன்கம் எங்கேயும் குறிப்பிடல. குடும்ப சொத்து மதிப்பு தோராயமாக ஆறு லட்சம். இவங்களோட கடன் சுமார் ஒரு லட்சம். அதனால நிகர சொத்து மதிப்பு அதே ஒரு ஐந்து லட்சம் போல இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்க மேல எந்த விதமான வழக்குகளோ குற்றப்பின்னணியோ இல்லை.
அடுத்த வேட்பாளர் எஸ் நரேஷ் பாரதி. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவர் போட்டியிடுற சின்னம் பேட் சின்னம். இவர் வயது முப்பத்தி நாலு. இவர் எஜுகேஷன் வந்து பிபிஏ எல்எல்பி. இவர் ஆக்குபேஷன் வந்து நான் ஒரு அட்வொகேட்டுன்னு குறிப்பிட்டிருக்காரு. லாஸ்ட் ஆனுவல் இன்கம் வந்து ஜீரோன்னு சொல்கிறாரு. டோட்டல் ஆசெட் வந்து பதினஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. நெட் ஆசெட் வந்து நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் இருக்கிறதா சொல்கிறாரு. குற்ற நிழல் வழக்கு எதுவும் இல்லைன்னு குறிப்பிட்டிருக்காரு.
இந்த தொகுதியினுடைய அடுத்த வேட்பாளர் கே வெங்கடேசன். இவங்க ஒரு சுயேட்சை வேட்பாளர், டைமண்ட் சின்னத்தின் சார்பாக போட்டியிடுறாங்க. இவங்களோட வயசு முப்பத்தி அஞ்சு. இவங்க ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறதா குறி- குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய என்ன தொழில் என்பதையும் இவங்களோட கடந்த ஆண்டு குடும்ப வருமானத்தை பத்தியும் இவங்க குறிப்பிடல. இவங்களோட குடும்ப மொத்த சொத்து மதிப்பு இருபத்தஞ்சு லட்சம். இவங்களுக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே இருபத்தஞ்சு லட்சம். இவங்க மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இறுதியாக இந்த தொகுதியுடைய கடைசி வேட்பாளர் நோட்டா, அதாவது நன் ஆஃப் the above. மேல இருக்கக்கூடிய எந்த வேட்பாளர்களுக்கும் உங்களுக்கு ஓட்டு போட விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க நோட்டாவிற்காக ஓட்டு போடலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.